ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வெளியே வழக்கமாக வந்து செல்லும் பறவைகளை தவிர வேறு ஏதாவது உயிரினம் அது வழியாக வந்தாலோ பறந்து சென்றாலோ கூட நன்றி விசுவாசத்தோடு அந்த மூன்று நாய்களும் தங்கள் கடமையை செவ்வனே செய்துவிடும். அப்படிதான் இப்போதும் குரைக்கின்றன என்றுதான் சயூரியும் அம்மாவும் நினைத்தனர். ஆனால் அவை நிறுத்தாமல் தொடர்ந்து குரைக்க யாரையோ பார்த்து அவை குரைப்பது போல் சயூரிக்கு தோன்றியது. ஏன் இவனுங்க இப்படி குரைக்கிறானுங்க? அம்மா கேட்க, நான் போய் பார்த்துட்டு வரேம்மா என்றவள் வாசலுக்கு வந்தாள். மூங்கில் வேலிக்கு வெளியே அந்த ஒற்றையடி பாதையில் தன் பைக்கில் மார்புக்கு குறுகே கைகளை கட்டி சாய்ந்து அமர்ந்திருக்கிறான் பிறைசூடன். அவனை கண்டதும் அவள் இதயம் தாறுமாறாக துடித்தது. டேய், பேசாம இருங்கடா, நான் தான் வந்துட்டேன்ல. அவள் அப்படி கூறியதும் அவை மூன்றும் அமைதியாகிவிட்டன. அவள் பிறைசூடனை நோக்கி நடந்து வந்தாள். அந்த மூங்கில் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள், சார் நீங்க என்ன இங்க? வியப்போடு கேட்டாள். உன்னை பார்க்கதான். என்ன பார்க்கவா? என்னுடைய வீடு எப்படி உங்களுக்கு தெரியும்? உன்னை பின்தொடர்ந்து வந்தேன். அவன் இதழ்களில் தான் என்ன ஒரு வசீகர புன்னகை. அதில் காதலும் கலந்திருக்கிறதா என்ன? சேச்ச, இப்படி ஒரு மொட்டை பொண்ணை எவன் காதலிப்பான்? மனதில் நினைத்து கொண்டவள், பிளீஸ் உள்ள வாங்க சார். சாரி, நான் உங்ககிட்ட பேசணும், அதுவும் தனியா. வீட்டுக்கே வந்திருக்கீங்க, வீட்டுக்குள்ள வராம பெரியவங்க கிட்ட அனுமதி வாங்காம என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்றது சரியா சார்? சிரித்தவன், ஓகே, அப்படின்னா உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டே உங்ககிட்ட பேசுறேன். பைக்கில் இருந்து அவன் எழுந்து கொள்ள அவள் நடக்க ஆரம்பித்தாள். அவளோடு அவனும் நடந்தான். வாசலிலேயே நின்று கொண்டிருந்த அவளது அம்மா பிறைசூடனை கண்டு லேசாக நடுங்க ஆரம்பித்தார். அவர் எதிர்பார்த்திருந்த அந்த நாள் இதோ வந்துவிட்டது. இந்த இளைஞன் இவன் தானா அது? அவர் விழிகள் சயூரியை பார்த்தது. அவள் முகம் ஒளிர்கிறது. சயூரியின் மனம் கவர்ந்தவன். முணுமுணுத்தவர் அவன் அருகில் வந்ததும் வாப்பா என்று வரவேற்றார். அவளது அம்மாவின் தோற்றத்தை வியப்போடு பார்த்தவன் அவர்களோடு வீட்டிற்குள் வந்தான். உட்காருப்பா, அவர் மிகவும் பணிவாகவும் பாசமாகவும் கூற இருக்கைகளில் ஒன்றில் அவன் அமர்ந்து கொண்டான். அவனது விழிகள் அந்த வீடு முழுவதும் ஓடியது. அழகான பரந்து விரிந்த ஒரு ஹால், மூன்று அறைகள், விட்டத்தில் குறுக்கும் நெடுக்குமாக கூரையை தாங்க வைத்திருக்கும் மூங்கில் கம்புகளில் அமர்ந்திருக்கும் பல வகையான பதினைந்திற்கு மேற்பட்ட பறவைகள் அழகாக கீச் கீச் சத்தம் எழுப்பியது. அதில் நான்கு கிளிகள். அவை மட்டும் சயூரி இது யாரு, சயூரி இது யாரு என்று கேட்டன. சிரித்தவன் என் பேரு பிறைசூடன் என்று கூற, பிறைசூடன் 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 என்று அவை மிகவும் தெளிவாக அழைத்தபடியே அவனை சுற்றி வட்டமடித்து பறக்க அவனுக்கு மட்டுமல்ல சயூரிக்கு கூட அது வியப்பாகவே இருந்தது.
அம்மா எப்படி இவங்க எந்த பயிற்சியும் இல்லாம இவருடைய பேரை ரொம்ப தெளிவா சொல்றாங்க? அம்மா பதில் கூறவில்லை. ஆனால் சயூரிக்கு புரிந்துவிட்டது. இவரா? கண்ஜாடையால் அவள் கேட்க ஆம் என்று கண்களால் பதில் சொன்ன அம்மா, சயூரி நீ போய் டீ எடுத்துட்டு வாமா என்றார். அவள் சமையல் அறைக்குள் செல்ல, சொல்லுங்க தம்பி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க என்று கேட்டார். அம்மா, நான் சயூரியோட பேராசிரியர். நான் சயூரி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். எதை பத்தி தம்பி? ஒரு சில சந்தேகங்கள் இருக்குமா, அத கிளியர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்ல, சயூரியும் விரும்புனா நான் சயூரிய கல்யாணம் செஞ்சுக்கவும் ஆசைப்படுறேன். சிரித்தவர், இது திடீர்னு எடுத்த முடிவில்லைன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க பேசி பாருங்க. அவ ஒத்துக்கிட்டா மட்டும் உங்க கல்யாணத்தை நடத்தலாம். ஆனா தம்பி, நீங்க அவளை கட்டாயப்படுத்த கூடாது. அதை என்னால அனுமதிக்க முடியாது. அவ விரும்பி உங்களை ஏத்துக்கிட்டா நான் தடுக்க மாட்டேன். வியப்போடு சயூரியின் அம்மாவை பார்த்தவன், உங்களுக்கு கூட ஏதேதோ தெரிஞ்சிருக்கு போல இருக்கேம்மா. அவர் பதில் கூறவில்லை. அதற்குள் சயூரி டீ பஜ்ஜியோடு வந்து விட்டாள். சூடான டீ மற்றும் பஜ்ஜியை சுவைத்து உண்டவன், டீயும் பஜ்ஜியும் சூப்பரா இருக்குமா, ரொம்ப டேஸ்டா இருக்கு, நன்றிமா. சயூரியின் அம்மாவுக்கு நன்றி கூறியவன் சயூரியை பார்த்தான். நான் உங்க அம்மா கிட்ட அனுமதி வாங்கிட்டேன் சயூரி, வெளியே போய் பேசலாமே என்றான். அம்மாவை அவள் பார்க்க கண்களாலேயே எதுவும் வேண்டாம் என்று அவர் ஜாடை செய்ய சரி என்று தலையசைத்தவள் எழுந்து வெளியே சென்றவனின் பின்னால் வெளியே வந்தாள். வெளியே பூத்து குலுங்கி நிற்கும் பூக்களின் அருகில் வந்து நின்று அதை மெல்ல வருடிய பிறைசூடன், சிந்துவோட பிரச்சனை என்ன சயூரி? அவளை ஏறிட்டு பாராமல் பூக்களை பார்த்தபடி கேட்டான். சிந்துவோட பிரச்சனையா? அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே சார். அப்படின்னா அவளை ஒரு பேய் ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு நீ சொல்றியா? ஏளனமாக அவளை பார்த்தபடி கேட்டான் பிறைசூடன். அவன் தன்னை கேலி செய்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? அவளுக்கு பைத்தியம்னா? நான் அப்படி சொல்லலையே. வேற எப்படி சார் சொல்றீங்க? நான் அப்ப சொன்னதையே தான் இப்பவும் சொல்றேன். அது அவளுடைய மனப்பிரம மட்டும்தான். ஓகே சார், அப்படியே வச்சுக்கலாம். என்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னது இததானா? இல்ல, நீ தேவையில்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே பயமுறுத்தி வச்சிருக்க. இல்லாத பேய் பிசாசு இருக்குன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் நம்ப வச்சிருக்க. எல்லாரும் அதை நம்புறாங்க. உன்கிட்ட ஏதோ சூப்பர் பவர் இருக்குன்னு எல்லாருமே நம்புறாங்க. அதெல்லாம் சூப்பர் பவர் இல்ல, எல்லார்கிட்டயும் அந்த பவர் இருக்குன்னு நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற? தேவையில்லாம எல்லாரையும் பயமுறுத்தி வச்சிருக்க. ஓகே சார், இனிமே நான் யாரையும் பயமுறுத்த மாட்டேன். பதிலுக்கு எல்லார் உயிருக்கும் உங்களால உத்தரவாதம் தர முடியுமா? புரியல சார். சிந்து உயிருக்கு மட்டும் இல்ல, மகிழன் உயிருக்கு கூட ஆபத்து இருக்கு.
அவனை கூட ஒரு ஆவி பின்தொடர்ந்துட்டே இருக்கு. அவனை கொல்லணுன்ற வெறியோட நடக்குது. ஆனா என்ன காரணம்னு தெரியல, அந்த ஆவியால அவனை நெருங்க முடியல. அதனால மட்டும்தான் இப்போதைக்கு நான் அவன்கிட்ட எதையும் சொல்லல. நீங்க சொன்ன மாதிரி சிந்துவை பயமுறுத்தியாச்சு, இனி மகிழனையும் பயமுறுத்தணுமான்னு பேசாமையே இருந்துட்டேன். ஆனாலும் பேசாம இருக்க என்னால முடியாது. அப்படி நான் பேசாம இருந்தா மகிழன் உயிர் என் கண்ணு முன்னாடி போறதை நான் பார்க்க வேண்டியதா இருக்கும். அந்த ஆவி யாரு, எதுக்காக மகிழனை பின்தொடருது, இதையெல்லாம் நான் கண்டுபிடிச்சே ஆகணும். ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்ற என்னால என்னுடைய மனசக்தியை முழுசா வெளியே எடுக்க முடியல. அந்த அளவு பயம் என்ன வேட்டையாடிட்டே இருக்கு. வாய்விட்டு சிரித்தான் பிறைசூடன். என்ன சொல்ற, மகிழனையும் ஒரு ஆவி துரத்துதா? ஆமா, இந்த ஆவிங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி உன் கண்ணுல மட்டும் வந்து மாட்டுது. அது ஏன் விதி சார், அதை மாத்த யாராலையும் முடியாது. ஆனா நான் சொன்னது உண்மை சார். மகிழன் உயிருக்கு ஆபத்து. இத நம்ப சொல்றியா? நம்பிதான் ஆகணும் சார். மகிழன் உங்க தம்பி தானே? இல்ல, அவன் என் தம்பி கிடையாது. உங்க சித்திக்கு பிறந்தவனே ஆனாலும் உங்க அப்பாவுக்கு தானே பிறந்தான், அப்ப உங்க தம்பி தானே? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இந்த விஷயம் அவனுக்கே தெரியாதே. அவனுக்கு மட்டும் இல்ல சார், உங்களை தவிர இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரியாதே, உங்க அப்பா உட்பட. ஆமா, நீ சொன்னது உண்மைதான். அப்படி இருந்தும் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீங்க சொன்ன மாதிரி எனக்கு எந்த சூப்பர் பவரும் இல்ல. நீங்க சொன்ன அதே மனசக்திய முழுசா பயன்படுத்தி தான் நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன். கொஞ்சம் முன்னாடி தானே உன்னுடைய மனசக்திய முழுசா வெளிப்படுத்த முடியலன்னு சொன்ன. அது உண்மைதான். சில நேரங்கள்ல முழுசா வெளிப்படுத்த முடியுது, சில நேரங்கள்ல முடியறதில்ல. அதெல்லாம் இப்ப தேவையில்லாத விஷயம் சார். இப்ப உங்க தம்பி உயிர் ஆபத்துல இருக்கு. அவனை காப்பாத்த நீங்க எனக்கு உதவி செஞ்சா நல்லா இருக்கும். சிரித்தவன், நீ தேவையில்லாம பேய் பிசாசுன்னு சொல்லி நான் நம்பாத விஷயங்களை ஏன் மேல திணிக்க பாக்குற? மத்த ஸ்டூடெண்ட்ஸ் மேல நீ ஈஸியா அந்த பொய்களை திணிச்சிருக்கலாம். ஆனா என் மனசுக்குள்ள அந்த பொய்களை உன்னால திணிக்க முடியாது. எந்த சக்தியும் நம்ம மனசோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதை தான் நான் நம்புறேன். நீங்க சொல்றது உண்மைதான் சார். ஒரு ஐம்பது சதவீதம் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஒரு ஐம்பது சதவீதம் எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. அதை உன்னால நிரூபிக்க முடியுமா? கண்டிப்பா சார், நிரூபிக்க முடியும். ஆனா உடனே முடியாது, கொஞ்சம் டைம் வேணும். சரி, நீ அதை நிரூபிச்சுட்டு என்கிட்ட பேசு. அதுக்கப்புறமா நம்புறதா வேண்டாமான்னு நான் முடிவு பண்றேன். ஓகே சார், கூடிய சீக்கிரமே நான் அதை உங்களுக்கு நிரூபிக்கிறேன். உங்ககிட்ட இன்னும் ரெண்டு விஷயத்த கேட்க விரும்புறேன். என்ன சார்? நீ ஏன் இப்படி மொட்டை அடிச்சுக்கிற? ஏன் உன்னுடைய அழகான நீல விழிகளை இந்த கிளாஸ் போட்டு மறைக்கிற? இப்ப நான் அதை சொன்னா நீங்க என்ன கிண்டல் தான் பண்ணுவீங்க சார். உங்களுக்கு சில விஷயங்களை நான் நிரூபிச்சதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்றேன் சார். ஓகே, அது உன்னுடைய விருப்பம். நான் இன்னொரு விஷயத்த கேட்க விரும்புறேன். என்ன சார்?
நான் நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன். அவள் யோசிக்கவே இல்லை. சாரி சார், எனக்கு அதுல கொஞ்சமும் விருப்பம் இல்ல. ஓகே, உன்னை கட்டாயப்படுத்த கூடாதுன்னு உங்க அம்மா சொன்னாங்க, அதனால மட்டும் உன்னை கட்டாயப்படுத்தல. ஆனா நீயா என்ன விரும்புற ஒரு நாள் வரும். கண்டிப்பா வராது சார். கண்டிப்பா வரும் சயூரி. அன்னைக்கு மீதி விஷயங்களை பேசலாம்னு நினைக்கிறேன். ஓகே பாய் என்றவன் வாசலில் பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கும் சயூரியின் அம்மாவை பார்த்தான். பாய்மா, நான் கிளம்புறேன். கையசைத்து விட்டு தன் பைக்கை நோக்கி நடந்தான் பிறைசூடன். அவனையே வேதனையோடு சிறிது நிமிடம் பார்த்தபடி நின்ற சயூரி மெல்ல திரும்பி தன் அம்மாவை நோக்கி நடந்தாள். அவள் முகம் வாடி இருப்பதையும் அவள் விழிகளில் தெரியும் அந்த சோகத்தையும் அவள் அம்மா காணாமல் இல்லை. அவளது இந்த சோகத்திற்கு அவர் மனம் இறங்கினால் நாளை அவள் படும் வேதனையை யார் பார்ப்பது? மனதை கல்லாக்கி கொண்டவர் அமைதியாக வீட்டிற்குள் சென்று விட்டார். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.